மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை இல்லை சச்சரவு இல்லை குடும்பத்தில் பிரச்சனை அது மட்டும் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் நாள் கொஞ்சம் நாள் இன்னைக்கு சரியில்லை. இன்னைக்கு ராசினா ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் மைண்டில் தப்பான முடிவுனா வந்து தோணும். அதனால நீங்கள் வெளியில் போயிட்டு வாங்க, கொஞ்சம் மைண்டு மாறும். நீங்கள் இப்போ ஸ்கூலுக்கு குழந்தை அழைச்சிட்டு போனீங்கன்னா பார்த்து அழைச்சிட்டு வாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களை பார்த்தாங்க, லேடிஸை பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு குழந்தைங்க உடம்புல பார்த்தாங்க, உங்கள் உடம்புல பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பெரிய பாதிப்புலாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் காதில் பூச்சி எறும்பெல்லாம் பார்த்தாங்க வாய்ப்பு இருக்கு. நைட்டு தூங்குறப்ப அதையும் பார்த்துக்கோங்க. பைக்கில் வரப்ப கவனமாக போவாங்க. இன்னைக்கு யாராச்சும் குறைச்சல் கொடுப்பாங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மல்லிகை வெள்ளை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஆன்மீக பயணம் போவீங்க, இல்லை லாங் தூரம் வந்து ட்ராவல் போவீங்க. இன்னைக்கு இது மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு உடம்பு கை காலெல்லாம் கொஞ்சம் வலியாக இருக்கும். சின்னதாக எறும்பு கடிச்சாலே பெருசாக என்னமோ சிங்கமோ புலியோ கடிச்ச மாட்டோம் அளவுக்கு எஃபர்ட் கொடுப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்பு வீக்காக இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. ஏன்னா இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் நீங்கள் கொண்டு கொண்டு படுத்துட்டு இருப்பீங்க. இன்னைக்குள்ளார நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்குவாதம் பண்ணுவீங்க. அதனால பெரும் பிரச்சனை வரும். அதனால நீங்கள் அனாவசியமாக பேசுறதை குறைச்சிக்கோங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் இல்லை. ஃபேமிலியில் சொல்கிறத கேளுங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு வீட்டில் மூத்த பெண்களை பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு பூச்சி பட்டு எல்லாம் கடிக்கிறதான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து இருங்க. வீட்டில் தனியாக வெளில போகாதீங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதனால் அடுத்தவங்க உங்கள்கிட்ட ஏதாச்சும் பேசுவாங்க, நீங்கள் நல்லா டென்ஷன் ஆவீங்க. நல்லா இல்லாமல் இருக்கணும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் தேன் நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் மனசு ஒரே குழப்பமாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஏதாச்சும் டென்ஷன் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கோச்சிங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாமல் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இருக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் பைக்கில் காரில் வரப்ப கவனமாக போங்க. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம்.